ஓம் சாந்தி. நான் அமைதியான சூழ்நிலையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆழமாக சுவாசத்தை உள்ளே இழுத்து நிதானமாக வெளியேற்றுகின்றேன். என்னுடைய மனதில் பல விஷயங்கள், பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றன. சிறிது நேரத்திற்காக உலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு என் மீது கவனத்தை திருப்புகின்றேன். என்னுடைய சுவாசத்தை கவனிக்கின்றேன். இந்த சுவாசத்திலும் ஓர் அமைதி இருக்கின்றது. உண்மையில் நான் யார்? நான் இந்த உடலிற்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் ஓர் உயிர், ஓர் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய வெண்மையான ஒளி நட்சத்திரமாக ஆத்மா நான் மின்னிக் கொண்டிருக்கின்றேன். என் மனம் எப்பொழுதும் அமைதியே விரும்புகின்றது. ஏனென்றால் ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான குணமே அமைதிதான். அமைதியை தேடி வெளியே எங்கும் அலையத் தேவையில்லை. ஏனென்றால் அமைதி எனக்குள் இருக்கும் ஓர் அற்புதமான பொக்கிஷம். நான் ஓர் அமைதியான ஆத்மா, அமைதி சுரூபமான ஆத்மா நான். நான் அமைதி சுரூபம் என உணரும் பொழுது என் மனம் லேசாக இருப்பதை அனுபவம் செய்கின்றேன். எனக்குள் அமைதி சக்தி நிரம்புகின்றது. அமைதிக் கடலான எல்லாம் வல்ல இறைவனின் குழந்தை நான். அமைதி சுரூபமான ஆத்மா நான். மலரின் நறுமணம் நாலாபுறமும் பரவுவதைப் போல என்னை சுற்றிலும் அமைதியின் அதிர்வலைகள் நாலாபுறமும் பரவிக்கொண்டே இருப்பதை உணர்கின்றேன். இந்த அமைதி மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கின்றது. மனம் லேசாகவும் தெளிவும் அடைகின்றது. சிந்தனை ஒருமுகப்படுகின்றது.
அமைதியான மனநிலையில் நான் செய்யும் ஒவ்வொரு காரியமும் அவசியம் சிறப்பாக செய்ய முடியும். முழு நாளும் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு நிமிடமாவது இவ்வாறு நேரத்தை ஒதுக்கி ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்வேன். நான் ஓர் அமைதியான ஆத்மா. அமைதியான ஆத்மா நான். அமைதி சுரூபமான ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.